என்னுடைய ஆன்மீக பக்தி வணக்கங்கள். இந்த Bhakthi Neram நிகழ்ச்சியிலே நாம் மகா பெரியவருடைய அற்புதமான லீலைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். அதிலே நேற்றைய நிகழ்ச்சியிலே நான் நிறுத்திய இடம் ரொம்ப முக்கியமான இடம். மகா பெரியவரை சந்திப்பதற்காக ஹெய்ன்ஸ் என்ற ஜெர்மன் நாட்டு தொழிலதிபர் நேற்றுக்கு வந்தார். சந்திரமௌலீஸ்வரர் பூஜையை பார்த்தாரு. பிரசாதம் வாங்கும்போது மகா பெரியவர் ஒரு ஸ்லோகத்தை கொடுத்தார் என்று சொன்னேன். அந்த ஸ்லோகத்தை நான் திருப்பி சொல்றேன், நீங்க எழுதிக்கலாம். அஸ்மின் பராத்மன் அனுபாத்ம கல்பே த்வமித்தம் உத்தாபித பத்மயோனிஹி அனந்த பூமா மம ரோக ராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணோ. இதான் அந்த ஸ்லோகம். நாராயணியத்துல நூறு நூறு நூத்தி ரெண்டு நூத்தி மூணு ஸ்லோகம் இருக்கு. இந்த ஸ்லோகத்துல இது எங்க வருது அப்படின்னா, பதிவு இப்போ நாராயணியத்துல ஒவ்வொரு அத்தியாயம் இருக்கும். ஒவ்வொரு அத்தியாயத்துல எட்டாவது அத்தியாயத்துல பதிமூணாவது ஸ்லோகம் இது. இப்போ இந்த ஸ்லோகத்தை மகா பெரியவர் எழுதி கொடுக்கிறார் எயின்ஸ்டன் இங்கிலீஷ்ல. இதை வந்து பதினெட்டு வாட்டி டெய்லி சாண்ட் பண்ண உனக்கு இருக்கிற பிரச்சனை தீந்துடும் அப்படின்னார். ரமணர் என்ன சொன்னார்? காஞ்சிபுரத்துக்கு போ, அங்கு உனக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னாரு. மகா பெரியவர் ரமணர் சொன்னதையே திருப்பி என்ன சொல்றாரு? அந்த தீர்வை மகா பெரியவர் கொடுக்கிறார். என்ன சொல்றாரு? இந்த ஸ்லோகத்தை டெய்லி சாண்ட் பண்ண பதினெட்டு வாட்டி உன்னுடைய பிரச்சனை தீந்துரும் அப்படின்னு கொடுக்குறார். சரி, இவருக்கு ஒன்றும் புரியல. ஆனால் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, காஞ்சிபுரத்துக்கு வந்த உடனேயே, காஞ்சிபுரத்தை பார்த்த உடனே, அதுவும் குறிப்பாக மகா பெரியவரை பார்த்த உடனேயே அவருக்கு ஏதோ ஒரு புத்துணர்ச்சி வந்த மாதிரி இருந்தது அப்படின்னு அந்த ஸ்லோகத்தை வாங்கிக்கிறாரு. ஏதோ தன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய விஷயத்தை சாதிச்ச மாதிரி ஒரு சந்தோஷத்தோடு. அப்போ டேட் என்ன ஆயிருக்கு அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டே கால் ரெண்டரை மாசம் ஆக போறது அவருக்கு ஜெர்மன்லேருந்து இந்தியாவுக்கு வந்த நாள். அடாடா போறோம், நமக்கு இந்த ஒரு மகானை பார்த்தாச்சு. அவருக்கு அப்புறம் அவருக்கு கோயிலுக்கு போற எண்ணமே இல்லையா. எந்த கோயிலுக்கு போய் சரி அந்த கோயிலுக்கு போகலாம் இந்த கோயிலுக்கு போகலான்ற எண்ணமே இல்லையா. மகா பெரியவரை பார்த்தார், நேராக சென்னை வந்தார். சென்னையிலேருந்து நேராக ஜெர்மனிக்கு போயிட்டார். போயிட்டு இப்போ அவருடைய நடவடிக்கையில மாற்றம். எப்ப பார்த்தாலும் சோம்பலா படுத்திருந்த ஹெய்ன்ஸ் வந்து இப்போ அந்த ஊர்லேருந்து இந்திய சுற்றுலாவுக்கு பிறகு ஒரு சந்தோஷமா கலகலன்னு இருக்காரு, ஆக்டிவா இருக்காரு, பழைய மாதிரி இருக்காரு. இப்போ அவங்க வீட்டிலேயே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க, என்னடா அது எப்படி போனவர் இப்போ இப்படி வந்திருக்காரு. சரி பார்ப்போம் என்ன இது, காட் is great, என்ன இருந்தாலும் கடவுள் கையில் இருக்கு, இந்த விதி யாராலையும் மாற்ற முடியாது இல்லை. இந்த இந்த நோயோட இப்போ பொசிஷன் என்ன, இப்போ இந்த இந்த நேரம் ஸ்டேட்டஸ் என்ன, அது தெரிஞ்சுக்கணும்ல. அதனால என்ன பண்ணாங்க, நேர டாக்டரை போய் பார்க்கலாம் அப்படின்னு டாக்டரை போய் பார்க்குறாங்க.
டாக்டரை போய் பார்த்த பொழுது டாக்டருக்கே ஒரு ஆச்சரியம், எய்ம்ஸோட அந்த சுறுசுறுப்பை பார்த்துட்டு, ஏய் நான் ஒரு வித்தியாசமான ஹெயின்ஸ் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாராம். ஐயா எனக்கும் அப்படிதான் இருக்குது, என்னன்னு தெரியல அப்படின்னோடனே, ஓகே நீ ஒன்று பண்ணு, எனக்கு ஒரு டவுட் இருக்குது, நீ இப்போ முன்னாடி டெஸ்ட் எடுத்தல்ல, அத்தனை டெஸ்ட் இந்த மாஸ்டர் செக்கப் திருப்பி எனக்கு முதல்லேருந்து முதல்லேருந்து எடுத்துட்டு வா, நீ அப்போ என்னென்ன டெஸ்ட் எடுத்தியோ அந்த டெஸ்ட் அத்தனை எடுத்துட்டு வா அப்படின்னு சொன்ன உடனே இவரும் ஓகே நோ ப்ராப்ளம், இன்னும் ஒரு வாரம் வெயிட் பண்ண வேண்டிய ரிசல்ட்டுக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ எய்ம்ஸோட மனசு என்னாச்சு அப்படின்னா, அவர் உலகத்தை விட்டு போகிறதுக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டு விட்டார். அதுதான் உண்மை. ஏன்னா அவர் மகாபெரியவரோட தரிசனத்தை பார்த்ததுக்கு அப்புறம் இன்னுமே ஓகே நான் வந்து என்னோட லைஃப்பை வந்து ஃபுல்ஃபில் பண்ணியாச்சு, அதனால் நிறைவடைந்த வாழ்க்கை, அதனால எனக்கு கவலை கிடையாது. அந்த அந்த மூடுக்கு அவர் வந்துட்டார், அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டார். இப்போ திருப்பி போய் டெஸ்ட் எடுக்கிறாங்க. முன்னாடி என்னென்ன டெஸ்ட் எடுத்தாரோ அத்தனை டெஸ்ட்டையும் the same test அதையும் ஒன்று விடாமல் எடுக்கிறார். எடுத்துட்டு ஒரு வாரம் வெயிட் பண்ணி ரிசல்ட் வந்த உடனே டாக்டர்கிட்ட போகிறார். இப்போ இது நடுவில் நடந்த விஷயத்தை நான் உங்கள்கிட்ட சொல்லணும்ல. எய்ம்ஸ் என்ன பண்ணாரு, இந்த அஸ்மின் பராத்மன் ஸ்லோகத்தை மகாபெரிவா என்ன சொன்னா, ஒரு நாளைக்கு பதினெட்டு வாட்டி படிக்கணும், சொல்லணும், சாண்ட் பண்ணணும்னு சொன்னார்ல. இவர் எப்போ பார்த்தாலும் அது அவருக்கு வந்து ஒரு வழக்கமாயிடுச்சு. அஸ்மின் பராத்மன் அனுபாத முத்தாபித பத்மையோனிக்கு அனந்த பொம்மா முருகராசி நிறுத்தி வாதாலய வாச விஷயம் சொல்லிட்டே இருப்பாராம். அப்போ ஒரு நாளைக்கு பதினெட்டு வாட்டின்றது போக அவர் எப்பப்போ நினைக்கிறாரோ அப்பப்பெல்லாம் அந்த ஸ்லோகத்தை சொல்ல ஆரம்பிச்சாராம். அப்படி பழகினார். இப்போ ஜெர்மனுக்கு வருவோம். அந்த டெஸ்ட்லாம் எடுத்துட்டு போய் ரிசல்ட்டோட டாக்டர்கிட்ட போகிறாங்க ஃபேமிலியோட. அந்த பழைய ரிப்போர்ட் பார்க்குறார் டாக்டர், புது ரிப்போர்ட் பார்க்குறார் டாக்டர். இந்த ரெண்டு பார்த்தபோது முதல்ல வந்து அக்யூட் பிளட் கேன்சர் மூன்று மாசத்துல இறக்க வேண்டிய ஹெயின்ஸுக்கு இந்த புது ரிப்போர்ட்ல அந்த கேன்சர் சிம்டம்ஸே காமிக்கலையாம். டாக்டர் திருப்பி திருப்பி கம்பேர் பண்ணி பார்க்குறாராம் ரெண்டு மூணு வாட்டி. டேய் நீ இதை எங்கே எடுத்த இந்த டெஸ்ட்டை? இல்லை அதே லேபில் தான் எடுத்தேன். இல்லையே நான் சொன்ன லேப் இது, நான் அதே லேபில் தான் எடுத்திருக்கேன். அப்போ அதே டெஸ்ட்டு இதில் கேன்சர் காமிக்குது, எப்போ மூணு மாதத்துக்கு முன்னாடி எடுத்தது. இது கேன்சர், அக்யூட் கேன்சர், நீ மூணு மாசத்துல போயிடுவேன்னு சொன்ன ரிப்போர்ட்டு இப்போ அதே ரிப்போர்ட் என்ன சொல்லுது, நீ நீ போக முடியாது, உனக்கு கேன்சரே இல்லைன்னு சொல்லுது. டாக்டர் பார்த்து ஆச்சரியப்பட்டு டாக்டர் கேட்டாராம், ரெண்டரை மாசமும் நாளை காணும், நீ எங்கே போயிருந்தேன்னு கேட்டாராம்.
இல்லை, நான் நான் I want enjoy my life, நான் இந்தியா போனேன், இந்தியாவில் இருக்கிற எல்லா கோயிலுக்கும் போனேன் அப்படின்னு சொன்னாராம். இந்தியாவுக்கு போய் கோயிலுக்கு போய் சரியான விஷயம் இல்லை. ஏன்னா உனக்கு வந்த அந்த கேன்சரோட இது ரொம்ப ஹெவியான கேன்சர். உனக்கு வந்து நான் செக் பண்ணும்போது அந்த ரிப்போர்ட் வரும்போது அது உனக்கு நாலாவது ஸ்டேஜ், நீ மூணு மாதத்துக்கு மேலே இருந்திருக்கவே முடியாது உயிரோட அந்த ரிப்போர்ட் படி. ஆனால் இப்போ இந்த ரிப்போர்ட்டை என்ன சொல்லுது, உனக்கு கேன்சரே இல்லைன்னு காமிக்குது. அப்போ என்ன பண்ண, வேற ஏதாவது டாக்டர் பார்த்தியா, இந்தியாவில் வேற ஏதாவது டாக்டரை மீட் பண்ணியா அப்படின்னு கேட்டபோது இந்தியாவில் நடந்த விஷயத்த இப்போது ஹெய்ன்ஸ் வந்து டாக்டர்கிட்ட சொல்கிறாரு. நான் இதை மாதிரி காஞ்சிபுரத்துக்கு போனேன், காஞ்சிபுரத்தில் இந்த மகானை தரிசனம் பண்ணேன், அவர் இந்த ஸ்லோகத்தை எழுதி கொடுத்தாரு, அந்த ஸ்லோகத்தை நான் டெய்லி சேண்ட் பண்ணேன், எனக்கு இப்போ வந்து தான் ரிசல்ட் எடுத்தால் நான் வேறு எந்த டாக்டரையும் பார்க்கல. டாக்டர் அதிர்ந்து போயிட்டாராம். இதை மாதிரி ஒரு மெடிக்கல் மிராக்கிள் நடந்ததே கிடையாது, சான்ஸே இல்லை. ஒரு அக்யூட் பிளட் கேன்சர் பேஷண்ட்டுக்கு மூணு மாதம் கழிச்சு கேன்சரே இல்லை அப்படின்னு வருதுன்னா அப்போ என்ன அர்த்தம்? அந்த மகான் எங்கே இருக்காரு, அவர் எங்கே இருக்கா, அந்த அவரோட இடம் என்ன, அவரை நான் பார்க்கணும் அப்படின்னு டாக்டர். நான் அதை அப்புறமா ஆக்ஷன் போகிறேன், இப்போ என்ன ரிசல்ட் சொல்லு, உனக்கு ஒன்றுமே இல்லை, you are நீ பழைய ஹெய்ன்ஸ் மாதிரி ஆயிடலாம், இனிமேல் நீ ஜாலியாக இருக்கலாம், உனக்கு இனிமேல் லைஃபுக்கு டைம் கிடையாது, உனக்கு டைம் கொடுத்தது நான், ஆனால் இதற்கு மேல் இருக்கிற கடவுள் உனக்கு வேற டைம் கொடுத்துருக்கான், உன் டைம் மாற்றிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த ஃபேமிலிக்கு அவ்வளோ சந்தோஷமா. அன்பர்களே, இது நடந்த விஷயம், நடந்த உண்மை, சத்தியமான விஷயம். உடனே என்ன பண்றாரு ஹெய்ன்ஸ், அவரு அவர் ஃபேமிலியோட உடனே புறப்பட்டு ஜெர்மனியிலிருந்து புறப்பட்டு காஞ்சிபுரத்திற்கு வருகிறார். காஞ்சிபுரத்துக்கு வந்து இப்போ நம்ம என்ன சொல்றோம், இப்போ நான் ஒரு மந்திரம் எழுதி கொடுத்து இது வந்து பலிச்சிருச்சு அப்படின்னு சொன்னா நான் எப்படி காலர் தூக்கி விட்டுப்பேன் பாரு, என்னால் அவர் சரியானான்னு சொல்லுவோம்ல. இது சாதாரண மனிதர்கள். இவங்க காஞ்சிபுரத்துக்கு அதே சந்திரமௌலீஸ்வரர் பூஜை போது போகிறாங்க. மீண்டும் ஒரு நன்றி சொல்றதுக்குன்னு வச்சுக்கோங்களேன். போகும்போது இதே மாதிரி கூட்டத்தில் உட்காந்துருக்காங்க. இவருக்கு என்ன உணர்வு ஏற்பட்டதோ அதே உணர்வு அந்த குடும்பத்தாருக்கும் ஏற்பட்டதான். ஏன்னா இதை வந்து அவர் புக்கில் இதையும் மென்ஷன் பண்ணிருக்காரு. பண்ணும்போது பூஜை முடிஞ்சு மகா பெரியவர் வழக்கம் போல எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்தாராம். இவரை கூப்பிடவே இல்லையா கடைசி வரைக்கும். என்னன்னா அது நம்ம மேலே ஏதோ கோபமாக இருக்குது. ஏன்னா முதல் வாட்டி வந்தபோது ஹெய்ன்ஸ்னு பேர் சொல்லி கூப்பிட்ட மகா பெரியவர் இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் பிரசாதத்தை கொடுத்துட்டு நமக்கு ஒன்றுமே கொடுக்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது மடத்திலேருந்து ஒருத்தர் வந்து உங்களை மகா பெரியவர் கூப்பிட்டாருன்னாராம். போனாராம். போய் நமஸ்காரம் பண்ணாலும் ஒரு தனியாக பிரசாதம் கொடுத்து, என்ன உங்க பிரச்சனை சரியாயிடுதா அப்படின்னு கேட்டாராம். ஆடி போயிட்டாராம் ஹெய்ன்ஸ். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சந்தித்த முதல் நாள் முதல் இன்னி வரைக்கும் மகா பெரியவர்கிட்ட தனக்கு இதுதான் வியாதி, எனக்கு இந்த வியாதி வந்திருக்கு, இதை நீங்க எனக்கு சரி பண்ணி கொடுக்கணும்னு ஹெயின்ஸும் கேட்கல. மகா பெரியவரும் உனக்கு வந்தது என்னன்னு அவரும் கேட்கல. ரமணரும் இவருக்கு என்ன வியாதின்னு கேட்கல. ஆனா ரமணர் சொன்ன விஷயம் என்ன, காஞ்சிபுரத்துக்கு போ, அங்க ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொன்னாரு. அந்த தீர்வை தேடி அவர் இங்கு வந்தார். இப்போ என்ன விஷயம்னா, ரமணரும் பேசிக்கல, மகா பெரியவாளும் பேசிக்கல, ஹெயின்ஸும் இந்த விஷயத்தை சொல்லலை. அப்போ தீர்க்கதரிசி இந்த மகான்களுக்கு தோன்றிய விஷயம், இதை வந்து நம்ம ஆராயக்கூடாதுங்க. ஏன்னா ரிஷி மூலம் நதி மூலம் கடவுள் விஷயத்துல பார்க்கக்கூடாது, மகான்கள் விஷயத்தில் சித்தர்கள் விஷயத்தில் பார்க்கக்கூடாது என்பது உண்மை. பிரசாதம் கொடுத்து இன்னுமே உனக்கு ஒண்ணுமே வராது, சந்தோஷமா போயிட்டு வான்னாராம் மகா பெரியவர் ரெண்டு கையும் தூக்கி. அப்போ ஹெயின்ஸ் ஒரு விஷயத்த சொல்றாரு. அப்பதான் ஹெயின்ஸ் தன்னை பத்தி சொல்றாரு மகா பெரியவர்கிட்ட. நான் ரொம்ப பெரிய பெரிய மில்லியனர், நான் எக்கச்சக்க பணம் இருக்கு, நான் வந்து மடத்துக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன், நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டாராம். நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம், ஒரு ரெண்டு கோடி கொடு, ஒரு பெரிய பணக்காரன் தானே, ஒரு ரெண்டு கோடி கொடு, பிளாங்க் செக் கொடு, நான் ஃபில்லப் பண்ணிக்கிறேன், நம்ம ஏதாவது சொல்லியிருப்போம். ஏன்னா நம்ம சாதாரண மனிதர்கள். மகா பெரியவர் என்ன தெரியுமாங்க சொன்னார், அவர் நினச்சிருந்தா ஒரு செக் புக்கே கொடுத்துட்டு போயிருப்பார் ஹெயின்ஸ், நீங்கள் எப்போ வேணுமோ எதை வேணா ஃபில்லப் பண்ணிக்கோங்கன்னு. ஆனால் மகா பெரியவர் கேட்டது என்ன தெரியுமா, அன்னதானம் பண்றதுக்காக உன்னால என்ன முடியுமோ கொடு, அதுவும் பணமா கொடுத்துறாத, எனக்கு பணமா கொடுத்தா நான் கடன்காரன் ஆயிடுவேன், அதற்கான அன்னதானத்திற்கான மளிகை பொருட்கள் என்ன வேணுமோ அதை வாங்கி கொடுன்னாராம். எவ்வளோ பெரிய மனசு, எவ்வளோ பெரிய கருணை உள்ளம். அப்போ உடனே ஏன் சொன்னாராம், இன்னுமே மாசம் மாசம் ஜெர்மன்லேருந்து இந்த சங்கர மடத்திற்கு அன்னதானத்திற்காக என்னுடைய ஒரு தொகை இங்கு வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு போய் இன்றைக்கும் அது நடந்து கொண்டிருப்பதாக சொல்கிறார்கள். அப்போ என்ன ஒரு கருணா விலாசம், கடல் கடந்த ஒரு பக்தருக்கு என்ன வியாதின்னு தெரிந்து அவரை வந்து இங்க வரவழைச்சி ஒரு மகான் மூலம் தன்னுடைய அட்ரஸை கொடுத்து இங்க வந்து அவரை சரி பண்ணியிருக்கார் அப்படின்னா இதுதாங்க மகா பெரியவர். காஞ்சியிலே ஒரு கருணை மகான், காஞ்சியிலே ஒரு கருணை மகான், காலமெல்லாம் காக்கும் கருணை மகான், நம்மை காலமெல்லாம் காக்கும் கருணை மகான், நடமாடும் தெய்வம் அந்த கருணை மகான், நடமாடும் தெய்வம் அந்த கருணை மகான், நலங்களை அள்ளித்தரும் கருணை மகான், நமக்கு நலங்களை அள்ளித்தரும் கருணை மகான். அவ்வளவு கருணை உள்ளம் கொண்ட மகான். காஞ்சியிலே நமக்காக வாழ்ந்தார், இன்றைக்கும் நமக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. இதே போன்று மற்றொரு பக்தருக்கு நோய் தீர்த்த விதம் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். மகா பெரியவர் தன்னுடைய வாழ்நாளில் எல்லா இடங்களுக்கும் போவது வழக்கம். ஒரு முகாம் மாதிரி போட்டு அங்கே ஒரு பத்து நாள் தங்குவார், ஒரு வாரம் தங்குவார், பதினஞ்சு நாள் தங்குவார். அது மாதிரி அவருக்கு அந்த அந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா இன்னும் ஒரு அவர் எப்போ கிளம்புவார் எப்போ வருவார்னு யாருக்கும் சொல்ல முடியாது, யாரும் கேட்கவும் முடியாது. அப்போது மன்னார்குடியில் அவர் முகாமிட்டிருந்த சமயம் இது வந்து நைன்டீன் ஃபார்ட்டி செவன் அந்த நேரத்தில் மன்னார்குடியில் மகா பெரியவர் இருந்த பொழுது அவரோட பக்தர் அங்கே அடிக்கடி வர நிறைய பக்தர்கள் வருவார்கள். அந்த பக்தர்களில் நாராயண சுவாமி என்ற ஒரு பக்தர் ரொம்ப ரொம்ப பெரியவா மேலே மிக பெரும் அபிமானம். அவர் வந்து அங்கே வந்து பா அவர் அவர் பாட்டுக்கு பஜனை பண்ணுவார், பாடுவார், பேசுவார். ஆனால் ஒன்றும் பெரியவாள்கிட்ட எதுவும் கேட்க மாட்டார். பெரியவா பாப்பா ரொம்ப சந்தோஷம், பார்த்துட்டு பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சிடுவார். அப்போது மகா பெரியவரோடு ரொம்ப ஒரு நெருக்கமான காலம். அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறது, அவர் குடும்பத்தை பற்றி விசாரிக்கிறது, இதெல்லாம் மகா பெரியவர் பண்ணியிருந்த பொழுது அவருக்கு வந்து அவர் சென்னையில் வேலை பண்ணியிருந்தார் அவர். அப்போ வந்து மகா பெரியவர் சொன்னாராம், கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு பெரிய மாற்றம் இருக்குது, ஒரு பெரிய மாற்றல் இருக்குது, அது வேலையில் இருக்கலாம், அமோகமாக இருப்ப, அந்த வேலையில் நிறைய சம்பாத்தியம் கிடைக்கும் உனக்கு, அப்பப்போ இந்த மடத்தையும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோ, இந்த ஏழை சுவாமிகளையும் ஞாபகம் வச்சுக்கோன்னு வரான். கதறிட்டாராம், ஐயோ சுவாமி, என்ன சுவாமி எல்லாம் இது எல்லாமே உங்கள் காரணம் தான், இப்போ இது நான் போய் உங்களை ஞாபகம் வச்சுக்கிறதா அப்படின்னு மகாபெரியவர் விளையாட்டாக பேசும்போது சொல்லியிருக்காரு. சொன்ன மாதிரியே அடுத்த வாரம் அவருக்கு பாம்பேக்கு மாற்றல் வருது. இந்த நாராயண சுவாமியோட அம்மா வந்து ஒரு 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 வெறித்தனமான பெரியார் பக்தை, பெரியவர் பக்தை. அப்போது இவர் இவர் வந்து பாம்பேக்கு மாற்றல் ஆனது, நான் பாம்பேக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறவன், நான் பாம்பேக்கு போகிறேன், ஒன்றும் கவலைப்படாதடா, நம்ம குலதெய்வமான பெரியவா நம்மளோட இருக்கா, நீ கவலைப்படாதன்னு உடனே இவர் பாம்பேக்கு போகிறார். பாம்பேக்கு போயிடுறாரு, பாம்பேயில் வேலை செய்கிறாரு. ஒரு நைன்டீன் அந்த அந்த ஃபிஃப்டி செவன் சிக்ஸ்டி வாக்கில் அவர் பாம்பேயில் பணிபுரிந்து கொண்டிருந்த பொழுது அவருக்கு ஒரு கடுமையான வயிற்று வலி. என்ன திடீர்னு வயிற்று வலிக்கிறது, என்ன இந்த மாதிரி வலி இருக்காதே, கடுமையான வயிற்று வலி. சரி, ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அவரால் தாங்க முடியல அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் பாம்பேயில் போய் ஒரு டாக்டரை பார்க்குறாரு. பாம்பேயில் போய் ஒரு டாக்டரை பார்க்கும்போது அவர் என்ன சொன்னார், அல்சரால் உன்னோட குடல் முழுக்க பாதிக்கப்பட்டிருக்கு, இம்மிடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும், நீங்கள் தள்ளி போட தள்ளி போட உங்கள் லைஃபுக்கு கேரண்டி இல்லை அப்படின்னு பாம்பேயில் அந்த டாக்டர் சொல்லிட்டார். சொன்ன உடனே இவருக்கு பதட்டமாயி, ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, நம்ம இப்போ இந்த நேரத்தில் அவர் பெரியவர் ஞாபகம் வரல அவருக்கு.
ஐயோ என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பலாமா, ஊருக்கு கிளம்பலாமா? அப்போல்லாம் அந்த இந்த ஒன்று டெலிகிராம் கொடுக்கணும், இல்லைன்னா டெலிஃபோனில் ட்ரக்காலில் பேசணும். அவள் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா இந்த மாதிரி சொல்கிறாம்மா டாக்டர், இம்மிடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறான், என்ன பண்ணான்னு போது அவள் அம்மா சொன்னாங்களாம், டேய் நீ கவலையப்படாத, அவங்க தான் கடுமையான பெரியவருடைய பக்தர் இல்லை, நீ கவலையப்படாத, நீ அங்கே போய் ஆப்ரேஷன் பண்ணி காசையும் செலவு பண்ணி மனசுக்கும் கஷ்டப்பட்டு அங்கே கூட கூட யாருமே இருக்க மாட்டான், அதனால நீ கிளம்பி இங்கே வந்துடும், இங்கே சென்னை வந்துடும், வந்துட்டு மன்னார்குடி வந்துடும், சென்னை வந்துட்டு நம்ம அங்கேருந்து காஞ்சிபுரத்துக்கு போய் மகா பெரியவாள்கிட்ட நம்ம ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னு யோசிக்கலாம்னு சொல்லிட்டு அவ அம்மா. அப்போது இது ஒன்றும் லேட் ஆகிட்டே போகிறது. இவர் இப்போ காஞ்சிபுரத்துக்கு வந்து காஞ்சிபுரத்துக்கு போய் தேடி மகா பெரியவரை பார்த்து மகா பெரியவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு இனிமேல் எங்கே ஆப்ரேஷன் பண்ணுறது லேட் ஆகிட்டு இருக்கு. அப்போ அவ தங்க சொன்னாலாம், அண்ணா லேட் ஆகிட்டே இருக்குன்னா என்னென்ன பண்ணலாம்? இல்லை இல்லை எதுவாக இருந்தாலும் மகா பெரியவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு தான் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து ஒரு திடமான முடிவோடு மகா பெரியவரை அவர்கள் தரிசனம் செய்கிறார்கள். மகா பெரியவர் இவரை பார்த்த உடனே, நீ என்ன பண்ற, ரெண்டு நாள் இங்கே இரு அப்படின்னாராம். ஆனால் என்ன, இவருக்கு வந்திருக்கிற நோய் எமர்ஜென்சி, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும். ஆனால் மகா பெரியவர் ரொம்ப தெள்ள தெளிவாக இவர் என்ன தனக்கு வந்திருக்குன்னு ஒன்று சொல்லலை, மகா பெரியவரும் உனக்கு என்னன்னு கேட்கல, நீ ரெண்டு நாள் இங்கே தங்கு, தங்கிட்டு போ, அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்குள்ளேயே அவன் தங்க அவசரப்பட்டு என்ன சொல்லியிருக்கா, இல்லை மகா பெரியவா இது மாதிரி ரொம்ப எமர்ஜென்சி, அவருக்கு இது மாதிரி வயிற்றுல ஒன்றுமே சொல்லியா, ஒன்லி ஆக்ஷன், நீ இரு ரெண்டு நாள் தங்கிட்டு போ, அப்புறம் பார்த்துக்கலாம், நீ பிரசாதம் கொடுத்து போ, அவளை தங்க வைப்பா அப்படின்னு ஒன்று இவருக்கு சொல்லவும் முடியல மெல்லவும் முடியல. நாராயண சுவாமியும் அவருடைய சகோதரியும் அங்கே தங்குகிறார்கள். இப்போ ரெண்டு நாள் ஆச்சு. மூணாவது நாள் இப்போ இவருக்கு இந்த வயிற்று வலி ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு. இப்போ மகா பெரியவர்கிட்ட சொல்லவும் முடியல. மூணாவது நாள் பிரசாதம் வாங்குறதுக்காக போகிறாங்க. போகும்போது இன்னைக்கு ஒரு நாள் இருந்துட்டு நாளைக்கு போனாராம். சரி இருக்கேன் பெரியவா. பிரசாதத்தை சாப்பிட்டு ரெண்டு நாளாக நீ என்ன பண்ணுற, இந்த இருக்கிற இங்கே இருக்கிற நாள்லெல்லாம் சந்திரமௌலீஸ்வரர் பூஜைக்கு வர, பூஜையை பார்க்குற, பூஜையில் பிரசாதத்தை வாங்கிக்கிற, இங்கே முதல்ல இரு, மூணாவது நாள் கழிச்சு நான் சொல்கிறேன், நாலாவது நாள் நீ கிளம்பி போனாராம். அதுக்கு மேலே மறுப்பு கிடையாது. மகாபெரியவர்கிட்ட டெய்லி கார்த்தாலி சாயங்காலம் மகாபெரிவா தரிசனம், சாயங்காலம் சந்திரமௌலீஸ்வரர் பூஜை தரிசனம், பிரசாதம், அங்கே சாப்பிட்டது எல்லாம் வேற சூழ்நிலையில் நாராயண சுவாமி அவர்கள் இருக்கிறார்கள். மூணு நாள் முடிஞ்சது. நாலாவது நாள் கார்த்தால போய் பிரசாதம் வாங்கிக்க போகலான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போனார். அவருக்கு என்ன ஒரு வருத்தம்னா, நாராயண சுவாமிக்கு இவன் அவசரப்பட்டு ஏதோ ஒன்று சொல்லிட்டா, தங்க இரு அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டார்ல, நம்ம மேல ஏதோ கோபமா இருக்குமா? ஏன்னா உனக்கு இந்த மாதிரி ஒரு வியாதி வந்திருக்கு, இது சரியாயிடும், நீ கவலைப்படாத அதை பற்றி அப்படின்னு ஏதோ ஒரு ஆறுதலாக ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாமே அப்படின்னு அவர் தோணித்தான். அவருக்கு ஒரு வருத்தம் இருந்தது. ஆனால் மகா பெரியவாள்கிட்ட போய் கேட்க முடியுமா? இவர் என்ன பண்ணாரு, நாலாவது நாள் விடை பெறுவதற்கு மகா பெரியவரை தரிசிக்க வருகிறார். அப்பவும் ஒன்றுமே சொல்லலையே. அவர் பிரசாதத்தை கொடுத்தார், ஆசீர்வாதம் பண்ணார், நீ கிளம்பி போன்ட்டார். இவர் கிளம்பி வந்துட்டார். இருந்தாலும் அந்த மனசுல ஒரு நெருடல் இருந்துட்டே இருக்கு அவருக்கு. என்ன மகா பெரியவர் நம்மளை பற்றி ஒன்றுமே சொல்லலையே, இது சரியாயிடும் சரியாகாது, ஏதாவது ஒன்று சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம மைண்ட் செட் பண்ணிக்கலாமே, சரி சொல்ல சரி அம்மாட்ட போய் கேட்போம் அப்படின்னு வீட்டுக்கு வந்து அவங்க அம்மாட்ட வந்து பார்த்த உடனே பிரசாதம் கொடுக்குறாரு. என்ன பெரியவா என்ன சொன்னான்னு கேட்டாராம். இல்லைம்மா பெரியவா ஒன்றுமே சொல்லலை, ஆப்ரேஷன் பண்ணலாமான்னு சொல்ல, வேண்டாமான்னு சொல்லலை, சரியாகும்னு சொல்லலை, ஒன்றுமே சொல்ல மாதிரி எனக்கு ஒரு மனசு கஷ்டமாக இருக்குது, ஆப்ரேஷன் போகிறதுக்கு பயமாக இருக்குது அப்படின்னும் போது அவள் அம்மா சொன்னாலாம், டேய் நீ அந்த குலதெய்வம் ஏதாவது சொல்லுன்னு எதிர்பார்த்து போகாதடா, அவரோட பார்வை உன் மேலே பட்டுதோனோ அதுவே போருண்டா, நீ கவலைப்படாத, நீ போய் ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகிற வழியை பாரு, என்ன நடக்கிறதோ பெரியவா பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டாராம். இப்போ மறுநாள் கிளம்பி ஆஸ்பத்திரிக்கு அவங்க ஃபேமிலியோடு போகிறார். இப்போது மன்னார்குடியில் அதற்கான இந்த அந்த இவ்வளோ பெரிய ஆப்ரேஷன், மேஜர் ஆப்ரேஷன், குடல் ஆப்ரேஷன் பண்ணணும். மன்னார்குடியில் இந்த ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கான வசதிகள் மன்னார்குடி ஹாஸ்பிட்டலில் கிடையாது. அப்போல்லாம் அங்கேருந்து மன்னார்குடியிலேருந்து தஞ்சாவூருக்கு தான் வரணும். இப்போ தஞ்சாவூருக்கு வந்து அப்போ இங்கிலீஷ் டாக்டர்ஸ், அப்போ அந்த இங்கிலீஷ் டாக்டர்ஸ் பார்த்தபோது அவங்க இப்போ செக் பண்ணுறாங்க, நீங்கள் திருப்பி டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு அந்த டாக்டர் சொல்கிறார். இல்லை இல்லை நாங்கள் ஏற்கனவே பண்ணியாச்சு, பாம்பேயில் பண்ணிட்டோம். பாம்பேயில் பண்ணும்போது பாம்பே டாக்டர் சொன்னார், இம்மிடியட்டாக நீங்கள் you have to go under surgery, வேறு வழியே இல்லை, இந்த சர்ஜரி பண்ணலன்னா நீங்கள் பிழைக்க முடியாது, உங்கள் லைஃபுக்கு கேரண்டி இல்லை எங்கள் டாக்டர் சொல்லிட்டார் பாம்பேயில். சரி சார், பாம்பே டாக்டர் சொல்லட்டும், இப்போ ஒரு டெஸ்ட் எடுத்து பார்க்குறது தப்பு இல்லையே அப்படின்னு உடனே டெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு டெஸ்ட் எடுத்து பார்த்துட்டு வந்த உடனே டாக்டர் அந்த டெஸ்ட்டை பார்த்தாராம், சிரிக்கிறாராம். ஏங்க உங்களுக்கு யாருங்க சொன்னது பாம்பே டாக்டர் வந்து உங்களுக்கு குடல் கெட்டு போச்சு ஆப்ரேஷன் பண்ணணும்னு அப்படின்னு அந்த டாக்டர் கேட்டாராம், தஞ்சாவூர் டாக்டர். இல்லை நான் இருந்தபோது இப்படி தான் சொன்னாங்க, உங்கள் பழைய ரிப்போர்ட் கொண்டு வாங்க அப்படின்னும் போது இந்த பழைய ரிப்போர்ட் எடுத்துன்னு போகிறாரு. புது ரிப்போர்ட் கப் புது ரிப்போர்ட்டை வச்சு அந்த டாக்டர் கம்பேர் பண்ணுறாரு. இந்த ரிப்போர்ட்டை பழைய ரிப்போர்ட்டை பார்த்தோன்னா இந்த டாக்டர் ஷாக் ஆகிட்டாராம். ஆமாங்க, பழைய ரிப்போர்ட் படி உங்களுக்கு குடல் ஆப்ரேஷன் பண்ணணும், ஆனால் இப்போது இந்த டெஸ்ட்டுக்கு பிறகு, இப்போ பண்ண டெஸ்ட்டுக்கு பிறகு இது காமிக்கிற ரிசல்ட் படி பார்த்தா உங்களுக்கு சர்ஜரியே தேவையில்லை அப்படின்னாராம். அப்படியே மனசு அப்படியே நேர மகா பெரியவர்கிட்ட தான் போச்சு அவருக்கு. அங்கேருந்தே அந்த கருணை மகானுக்கு ஒரு நமஸ்காரத்தை பண்ணிட்டு மனசார, இப்போ நான் என்ன பண்ணணும், நீ ஒன்றுமே பண்ண வேண்டாம், ஒன்னா உன்னோட சந்தோஷத்துக்கு ஒரு நாள் ஆஸ்பத்திரியில் வேணா இருக்கணும்னு ஆசைப்பட்டே இருந்துட்டு போ, நான் சில மருந்து கொடுக்குறேன், அதை மட்டும் சாப்பிடு, உணவுல மட்டும் கொஞ்சம் அந்த காரம் புளி உப்புலாம் சேர்க்காம ஒரு ஒரு வாரம் இருந்தேன்னா you are hundred percent all right அப்படின்னு சொன்னாராம். நேராக அந்த கட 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 கடன்னு அவன் அம்மாட்ட ஓடி வந்து அந்த ரிப்போர்ட்டை வச்சு நமஸ்காரம் பண்ணாராம் நாராயணசுவாமி. அப்போது அம்மா சொன்னாலாம், நான் தான் சொன்னேனே, குலதெய்வம் வந்து நான் உனக்கு இது பண்ணுவேன் அது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லாது, குலதெய்வத்தை நீ பார்த்தாலே போதும், நீ பார்க்க வேண்டாம், குலதெய்வம் கண்ணால் அந்த கருணையான கண்ணால் உன்னை பார்த்தால் போதும், உனக்கு எல்லாமே சரியாயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நம்ம அந்த நம்ம பெரியவரை பார்க்கணும், அது போருண்டா உனக்கு, உனக்கு ஒன்றுமே வராதடா இனிமே அப்படின்னு சொல்லி திருப்பி அந்த டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுத்து அதிலிருந்து நாராயண சுவாமிக்கு அந்த வயிற்று வலி என்பது அறவே போய் நிம்மதியாக பல காலங்கள் வாழ்ந்து பெரியவருக்கு தொண்டு செய்து காஞ்சி மடத்திற்கு தொண்டு செய்து அவர் மறைந்தார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால் நாம் பெரியவரை பாடுவோம், பெரியவரை வணங்குவோம். மௌன நிலையாலே புவனம் முழுதாண்ட சிவனார் திருக்கோலம், சங்கரி புகழ் கோலம், கொடிமர கனி உள்ளம், கோபுர திருவுள்ளம், அந்த திருக்காஞ்சி முனி உள்ளம், தீபத்தின் ஒளி வெள்ளம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul Tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.